இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி, சத்யநாராயண பூஜையும் கூட. அதனால் எப்பவுமே வருஷம் வருஷம் நான் சத்யநாராயண பூஜைலாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே சித்ரா பௌர்ணமிக்கு பிசிபேளாபாத், தயிர் சாதம்னு சொல்லக்கூடிய பகலாபாத், ஏதாவது ஒரு ஸ்வீட்டு தான் செய்வேன். இன்றைக்கி உங்களுக்கு இந்த பிசிபேளாபாத், அதாவது சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் வந்து முதல்ல கடலப்பருப்பு, மிளகா, தனியா, மிளகு, ஜீரகம், முக்கியமானது வந்து வெந்தயம், ஓமம், இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து வச்சு மொத்தமாக ஆறின உடனே போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான காய் முக்கியமாக முருங்கைக்காய், முள்ளங்கி. முள்ளங்கி வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும், அதனால் முள்ளங்கி, கேரட் கலர்ஃபுல்லாக இருக்கும், பச்சை பட்டாணி, சின்ன வெங்காயம் தான் போடணும், அதுதான் ரொம்ப டேஸ்ட்டு. சின்ன வெங்காயம், பீன்ஸு, கத்திரிக்காய், பூண்டு. பூண்டு வந்து இதுலேயும் போட்டுக்கலாம், இல்லாட்டி பருப்போட போட்டு நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா குழஞ்சி வெந்துடும். இதுக்கு வந்து அரிசி ஒரு பங்கு, பருப்பு முக்கால் பங்கு போட்டு தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த காய்ங்களெல்லாம் நல்லா வேக வச்சுட்டு இந்த பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த சாதத்தோடு சேர்த்து கலர்னா பிசிபேளாபாத் ரெடி. தாளித்து ஊற்றுறது கடைசியாக ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் போட்டு அதில் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு எல்லாம் வதக்கிட்டு கிளாஸியாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ப்ரௌனு நம்ம ஏற்கனவே மிளகா தனியாலாம் பவுடர் பண்ணி வச்சதுனால கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு புளி ஊற்றி வேக வச்சிங்கன்னா போதும். புளி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். பட்டாணி கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுனால முதல்ல கொஞ்சம் வேக வச்சுக்கிட்டேன். இப்போது இதில் எல்லா காய்கறிகளையும் போட்டு வேக வச்சிடலாம். மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், புளி, உப்பு எல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். அந்த காயை முக்கால் பாகம் வேக வெந்தால் போதும். சாதம் போட்டு கலரும் போது இன்னும் நல்லா குழஞ்சிடும். நான் எப்போவுமே இந்த மாதிரி சாப்பாட்டுக்கெல்லாம் ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்துக்குவேன். இல்லைன்னா பாஸ்மதி ரைஸ் கூட போட்டுக்கலாம். இது குழையிற சாப்பாடுங்கிறதுனால இதுக்கு ஜீரக சம்பா அரிசி ஒரு அழகு போட்டால் ஒரு அரை அழகுக்கு மேலே துவரம் பருப்பு போட்டு இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கணும். இதை தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும், காய்ங்களை தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். அப்புறம் அந்த காயில் அந்த பவுடரை தூவி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் இந்த சாதத்தை நல்லா குழச்சிட்டு ஊற்றி கிளறிடணும். அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுக்கணும். இப்போ அரிசி பருப்பு, அது கொஞ்சமாக உப்பு, ஏற்கனவே காயிலையும் உப்பு போட்டோம், பார்த்து கடைசியாக போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தண்ணி தாராளமாக வச்சுக்கோங்க, நல்லா குழையணும் சாதம். மூடி போட்டு நல்லா குழைய வேக வச்சுக்கலாம். பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. போதும், இந்த அளவு வெந்திருந்தா. இப்போ அரிசி பருப்பு வெந்த பிறகு மொத்தமாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எப்படின்னு காட்டுறேன். பவுடர் இப்படி தான், சாம்பார் பவுடரு. இது வந்து ஆஸ் ஃப்ரெஷ் ஆஸ் பாசிபிள், எப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சாதான் வந்து நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு 10 நாள் வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஆனால் நம்ம தினம்லாம் சாம்பார் வைக்க போகிறதில்ல, அதனால் நீங்கள் அப்பப்போ வறுத்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கோங்க. இது வந்து ரொம்ப நாள் வந்து அந்த வாசனை நிற்காது, நம்ம பட்டை லவங்கத்துலலாம் இருக்க மாதிரி வராது. அதனால் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வறுத்து பவுடர் பண்ணி உடனே போடுங்க, அப்போ தான் நல்ல வாசனையாக இருக்கும். வணக்கம். எல்லாம் செஞ்ச பிறகு அப்புறம் காட்டுறேன் கடைசி மிக்சிங். இங்கே பாருங்கள், பருப்பு அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா குழைய வச்சுக்கணும். இப்போ நெய் காய்ச்சியாச்சு. தாளிப்புக்கு நான் வந்து குழம்பு வடகம் தான் போட்டுக்குவேன். உங்களுக்கு வெறும் கடுகு உளுத்தம் பருப்பு போடணுன்னாலும் போட்டு தாளிச்சிக்கலாம். நெய் ஊற்றி குழம்பு தாளிக்கிற வடகம் போட்டாச்சு. வடகம் நல்லா வெடிக்குது பாருங்கள். கொஞ்சமாக கரம் மசாலா தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு இதை அந்த சாதத்தில் ஊற்றிக்கணும். சாம்பார் பொடி அரைச்சி வச்சதை கொஞ்சம் காய்ங்களை எடுத்துகிட்டு இதில் போட்டு ஒரு கொதி வரட்டும்னு வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில், காய் வேக வச்ச தண்ணியில் புளியும் இருக்குது இதுலேயே. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா மிக்ஸ் ஆனால் போதும்.
லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை இந்த சாதத்தில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கரை தூக்கி அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த சாதம் வந்து நல்லா சுட சுட இருக்கணும். பிசிபேளாபாத் அப்படின்னா சுட சுட சாதம், சாம்பார் சாதம்னு அர்த்தம். கன்னடத்தில் பிசினா சூடுன்னு அர்த்தம். நல்லா சுட சுட இருக்கணும். இப்போ இதில் தாளிச்சதை ஊற்றிக்குவோம். நெய் இன்னும் கூட நம்ம நெய் ஊற்றி சாப்பிடும்போது பாருங்க, சூப்பராக வந்துருச்சா? அவ்வளோதான், பிசிபேளாபாத் ரெடி. கடைசியாக இந்த காய்ங்க, வேக வச்ச காய்ங்களை போட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா காயெல்லாம் உடஞ்சிரும். பாருங்க, சூப்பர் பிசிபேளாபாத் ரெடி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.